லஞ்ச் பிரேக்கில் என்ன நடந்துச்சு தெரியுமா? ஐ மழை வருது, வாங்க மழையில் போய் விளையாடலாம். நான் வரேன் நான் வரேன்னு luna கிளாஸ் பசங்க எல்லாரும் சொல்கிறாங்க. சரி வாங்க எல்லாரும் போகலாம், இல்லைன்னா மழை நின்றுட போகுது. ஐ ஜாலி ஜாலி ஜாலியாக இருக்குது. ஆமாம் வா, நம்ம ரெண்டு பேரும் கை பிடிச்சி சுற்றலாம். luna நீ வா, நம்மளும் சுற்றலாம். இல்லை எனக்கு தலை சுற்றுது போதும் நான் வரல அப்படின்னு பசங்க ஜாலியாக விளாட்றாங்க. அப்புறம் சிலர் கிளாஸுக்கு போய் பேக்கில் பேப்பர் எடுத்துகிட்டு வரேன், நம்ம பேப்பர் கப்பல் விடுவோம், சீக்கிரம் போ, நீயும் வரியா? வரேன் வரேன், உன்னோட ரஃப் நோட் எடுத்துகிட்டு வா. நீயும் ஒரு நோட் எடுத்துகிட்டு வா. என்கிட்ட இல்லை, நீ மட்டும் எடுத்துகிட்டு வா, ஒரு நோட் போதும். எனக்கு ஒரு பேப்பர் தா. அப்போ எனக்கு இந்தாங்க, நீங்களே வச்சுக்கோங்க எல்லா பேப்பரையும். இந்தா இந்தா, கோவிச்சுக்காத luna, சீக்கிரம் கப்பல் செய், யார் கப்பல் ரொம்ப தூரம் போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு கலகலன்னு ஒரே அரட்டையும் விளையாட்டுமா இருக்காங்க. பேப்பரெல்லாம் கிழிச்சு கிழிச்சு பேப்பர் கப்பலாக இருக்குது. யூனிஃபார்ம் எல்லாம் ஒரே ஈரமாக இருக்குது. சேராகிடுச்சு. லஞ்ச் டைம் முடிஞ்சிடுச்சு. பெல் அடிச்சிட்டாங்க. பசங்க எல்லாரும் கிளாஸுக்கு போயிட்டாங்க. லூனாவுக்கு பெல் அடித்ததே தெரியாமல் விளையாடிட்டு இருக்கா. மேக்ஸ் மிஸ் கிளாஸுக்கு போயிட்டாங்க. மேக்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்ன பசங்களா எல்லாரும் இப்படி நனைஞ்சிருக்கிறீங்க? எல்லாரும் எழுந்திருச்சு நில்லுங்க. இப்படியா மழையில் நனையிறது? இல்லை மிஸ், நாங்கள் எல்லாரும் வெளியில் போய் லஞ்சு சாப்பிட்டோம். பெல் அடித்த உடனே டைம் ஆகுதுன்னு மழையில் நனைஞ்சிக்கிட்டே ஓடி வந்துட்டோம் மிஸ். சாரி மிஸ், இனிமேல் யாரும் இப்படி பண்ண மாட்டோம் மிஸ் அப்படின்னு பசங்க எல்லாரும் சொல்கிறாங்க. சரி சரி எல்லாரும் உட்காருங்க, இதான் உங்க எல்லாருக்கும் லாஸ்ட் வார்னிங்னு மிஸ்ஸு சொல்கிறாங்க. Okay miss, thank you miss. எப்படியோ மேக்ஸ் மிஸ் கிட்டேருந்து எல்லாரும் தப்பிச்சிட்டோன்னு முணுமுணுக்கிற சத்தம் நிற்கிறதுக்குள்ளே luna நல்லா மழையில் தொப்பையாக நனைஞ்சு நடுங்கிக்கிட்டு கிளாஸ் வாசலில் நிற்கிறா. மிஸ் நான் உள்ளே வரலாமா மிஸ்? சாரி மிஸ், எனக்கு பெல் அடித்தது கேட்கல. மழையில் கப்பல் செஞ்சு விளையாடணும். விளையாடின எல்லாரும் என்கிட்ட சொல்லாமல் கிளாஸுக்கு வந்துட்டாங்க. நான் மட்டும் தனியாக நின்றுக்கிட்டு இருந்தேன். யாருமே இல்லைன்னு நானும் ஓடி வந்துட்டேன் மிஸ். சாரி மிஸ், உள்ளே வரலாமா மிஸ்னு luna கேட்குறா. உள்ளே வா luna, நீ போய் உட்காரு, இனிமேல் இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணாத. பொய் சொல்கிறீங்களா எல்லாரும்? லூனாவை தவிர எல்லாரும் எழுந்திருச்சு நில்லுங்கன்னு மிஸ்ஸு சொல்லிட்டாங்க. luna உன்னால் நாங்கள் எல்லாரும் மாட்டிக்கிட்டோன்னு பசங்க முணுமுணுக்கிறாங்க. luna நினைக்கிறா, என்னை மட்டும் எல்லாரும் எப்படி ஏமாற்றி சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டீங்க. இவ்வளோ நேரம் நான் மட்டும் தனியாக மழையில் நின்னல்ல, இப்போ நீங்கள் எல்லாரும் கிளாஸில் நில்லுங்க, உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தேவை தான். வெப்ப வெப்பன்னு வாயில் கை வச்சு சொல்லி சிரிக்கிறா.